காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே அதை கண்டு நானும் மெய் மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே. ஆமாங்க, தைப்பூசம் தினத்தன்று நீங்க எந்த முருகர் கோவிலுக்கு போனாலும் அங்க முருகக் கடவுளை காண வரக்கூடிய பக்தர்களின் கூட்டமும் அவர்கள் செலுத்தக்கூடிய நேர்த்தி கடனையும் பார்த்தால் நம்மையே நாம் மறந்து விடுவோம். அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் அவர் மேல் கொண்டுள்ள அன்பால் தங்களுடைய உடம்பில் அலகு குத்தி கொண்டு, முதுகுல வந்து அலகு குத்தி தேரை இழுப்பது, காவடி பல வகையான காவடிகளை வந்து கொண்டு வருவது, பால் குடம் எடுப்பது அப்படின்ட்டு பல கண்கொள்ளா காட்சிகளை நம்ம காண முடியும். இன்னும் எத்தனை பக்தர்கள் நடை பயணமாக முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டு அன்றைய தினம் அந்த கோவிலை அடைந்து முருகனை வந்து வழிபட்டு தங்களுடைய வழிபாட்டினை வேண்டுதலை எப்படியாவது நிறைவேற்றி கொடு முருகா அப்படின்ட்டு மனமுருகி வேண்டிப்பாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம், சில பேர் இருபத்தோரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், அன்றைய ஒரு நாள் விரதம் மட்டும் இருப்பாங்க. அந்த ஒரு நாள் விரதம் எப்படி கடைபிடிப்பது அப்படிங்கிறத நம்முடைய சேனல்ல இன்னைக்கு காலையில நான் ஒரு பதிவா கொடுத்திருந்தேன். ஆனா நிறைய பேர் அதை பார்க்கவே இல்லை. அதுல ஒரு சிறப்பான விஷயமும் குறிப்பிட்டிருந்தேன். தொடர்ந்து பதினைந்து மணி நேரங்கள், ஒன்று பிளஸ் ஐந்து ஆறு, சரிங்களா, பதினைந்து மணி நேரம், அதனுடைய கூட்டுத்தொகை ஆறு. அந்த பதினைந்து மணி நேரமும் நம்ம வீட்டில் ஆறு தீபங்களை முருகன் முன்பு ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிறைவேறாத வேண்டுதல், முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மிக கஷ்டமான வேண்டுதலையும் முருக கடவுள் நிறைவேற்றி தருவார். ஏன்னா இந்த காலகட்டத்துல நிறைய பேரால இருபத்தோரு நாள் விரதம்லாம் இருக்கவே முடியறதில்லை. அதனால அவங்க அந்த ஒரு நாள் மட்டும் தங்களுடைய மனதை முருகன் மேல் வைத்து விரதம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த காவடிகள்ல எத்தனை வகை இருக்கு தெரியுமாங்க? தைப்பூசம்னா காவடி, காவடினா தைப்பூசம். தைப்பூசத்தையும் காவடியும் நம்ம பிரிக்கவே முடியாது. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, வேல் காவடி, கரும்பு காவடி அப்படின்ற ஒரு சிறப்பான காவடி இருக்கு. யாரெல்லாம் குழந்தை வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை முருகன் கிட்ட வைக்கிறாங்களோ அவர்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு தங்களுடைய நன்றி கடனை இந்த கரும்பு காவடி எடுப்பதன் மூலம் முருகனுக்கு செலுத்துகிறார்கள். அதாவது கணவனும் மனைவியும் கரும்போட ஒரு ஒரு பகுதியையும் ஒரு அதாவது அந்த பச்சை கலர்ல இலையா இருக்கும்ல, அதை வந்து ஒருத்தவங்களும் அதனுடைய வேர் பகுதியை வந்து மனைவி தோல்ல சுமந்து நடுவுல அந்த கரும்போட நடுப்பகுதியில தொட்டில் கட்டி அதுல குழந்தையை போட்டு முருகனுக்கு கோவிலுக்கு எடுத்துக்கொண்டு போவார்கள். அதிலும் இந்த தைப்பூச தினத்தன்று மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை நம்ம கண்டு வழிபட்டால் அதை விட ஒரு கொடுப்பனை வேற எதுவுமே நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இத்தனை விஷயங்கள் அன்றைய தினம் நடந்திருக்குது. இது வந்து நம்ம வரலாற்றை எடுத்து பார்த்தால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தைப்பூச கொண்டாட்டம் வந்து தொடங்கி இருக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் தன்னுடைய தாய் தந்தை தந்தையரிடம் கோபித்து கொண்டு பழனியில் ஆண்டி கோலமாக நின்ற அந்த நாளை தான் தைப்பூசம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. அதனால தான் மற்ற படை வீடுகளை காட்டிலும் பழனியில இந்த தைப்பூச விரதம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாம முருக கடவுள் தன்னுடைய தாயான பராசக்தியிடம் வேலை வாங்கியது, அசுரர்களை அழிப்பதற்காக வேலை வாங்கியது இந்த தினத்தில்தான். அதே போலவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல அசுரர்களான கடன், நோய், உறவு சிக்கல், திருமணம் தடை, குழந்தை பேறு தடை, வேலை கிடைக்கிறதுல தடை, இதெல்லாம் வந்து அசுர ரூபங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள். இவை எல்லாத்தையுமே அவர் வந்து வேலால வந்து தவிடு பொடி ஆக்கிடுவார். நம்மளை வந்து நிமிஷத்துல ஓடி வந்து காக்கக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய முருக கடவுள் தான். அதனால இந்த முருக கடவுளை நினைத்து அன்றைய தினம் நம்முடைய வீடுகளில் முருகனுக்கு உரிய எண்ணான ஆறு, அந்த ஆறு பொருட்களை நாம் அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில வருவது இன்னும் மிக சிறப்பு இந்த தைப்பூசம். அந்த ஆறு பொருளை செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் நம்ம வந்து ஒன்றாக சேர்த்து நம்ம வீடுகளில் எரிய விடும் பொழுது அவ்வளவு நன்மைகள் நம்ம வீட்டில் வந்து சேரும். ஒரு பெரிய ஹோமம் நடத்தியதற்கு சமம் இந்த ஆறு பொருள்களை ஒன்றாக சேர்த்து எரிப்பது. நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த பதிவு தரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பொருள்களை நீங்கள் கட்டாயமாக எப்படியாவது சேகரிச்சிடுங்க. செவ்வாய்க்கிழமை உங்களுடைய வீட்டு ஹாலில் இந்த ஆறு பொருள்களையும் சேர்த்து எரிய விடுங்க. அவ்வளவு நன்மைகள் உண்டாகும். உங்களுக்கு தேவையான முக்கியமான அந்த ஆறு பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து அனைவருக்குமே தெரியும், பஞ்சகவ்ய விளக்கு. பொதுவாக பஞ்சகவ்ய விளக்கு நம்ம மகாலட்சுமி தாயாரோட அருள் பெறுவதற்கு வெள்ளிக்கிழமைகளில் அதை மாதிரி சிறப்பான நாட்களில் தானே எழு ஏற்றுவோம் நம்ம இதை. ஏன் வந்து நீங்கள் தைப்பூசத்தன்று இதை ஏற்ற சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தைப்பூசத்தன்று நாம் முருகனை வேண்டி செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஆயிரம் மடங்கு பலன்களை நமக்கு தரக்கூடியது. இப்படி ஒரு சிறப்பான நாளில் நம்ம வீட்டில் ஒரு பெரிய யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும்னா அந்த விஷயத்தை நம்ம ஏன் செய்ய தயங்கணும்? தாராளமாக நம்ம செய்யலாம். அதுவும் முருகனுக்கே உரிய செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில இதை நம்ம வீட்டில் செய்வதன் மூலம் நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை மூன்று நேரத்தில் செவ்வாய் ஹோரை வருது. காலையில் ஆறுல இருந்து ஏழு, மதியம் ஒன்றுல இருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் இந்த பஞ்சகவ்ய விளக்குல போட வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற திரி போட்டு இதை நீங்கள் ஏற்றுங்க.
சிகப்பு நிற திரி போடுவது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. ஒரே ஒரு கிராம்பு மிக முக்கியமானது. தன ஆகர்ஷணத்தை தரக்கூடியது கிராம்பும் ஏலக்காயும். அதனால கிராம்பு ஏலக்காய் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனையை அடியோடு நீக்கும். இதோடு நம்ம சேர்க்க வேண்டியது சுக்கு பொடி. ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகையோ அல்லது ரெண்டு சிட்டிகையோ இதில் போடுங்க. இந்த சுக்கு அப்படிங்கிறது முருகனை வழிபடக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. சோம்பேறித்தனத்தாலே சில பேர் வந்து கெட்டு போறாங்க அப்படின்னா அந்த சோம்பேறித்தனத்தை வந்து அடித்து துரத்தி அவர்களுக்குள் ஒரு உத்வேகத்தை அளித்து நானும் முன்னேறுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர்களுக்குள் தரக்கூடியது தான் இந்த சுக்கு. சீ அவன்லாம் வீணா போனவன் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே ஐயோ அவனா இப்படி முன்னேறி இருக்கிறான் அப்படின்ட்டு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் சுக்கு. அதனால கணவர் சரியாக வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, குடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறாரு, பையன் ஒழுங்கா படிக்கிறதே கிடையாது, மொபைலே பார்த்துட்டு இருக்கிறான். சோம்பேறித்தனத்துல மூழ்கி போனவர்கள் எறும்பு மாதிரி சுறுசுறுப்பா ஆகணும்னா சுக்கு தான் மிக முக்கியமான பொருள். அடுத்த பொருள் சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி ஒரு துண்டு. இதுல ஊற்றி ஏத்துறதுக்கு உங்களுக்கு நெய் அது வந்து அவசியம் வேணும். எந்த ஹோமம் பெரிய யாகமாக இருந்தாலும் நெய் தான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு பொருள். ஸோ உங்களுக்கு பஞ்சகவ்ய விளக்கு, அகல் விளக்கு ஒன்று, இதை வந்து இன்னைக்கோ நாளைக்கோ எப்படியாவது வாங்கிடுங்க இதை நீங்கள். அதை மாதிரி கிராம்பு, சிகப்பு நிற திரிநூல், சுக்கு ஒரு சிட்டிகை, ஏலக்காய், சாம்பிராணி. ஸோ இப்போ நம்ம நெய் விட்டு இந்த தீபத்தை ஒரு நல்ல மண் அகல்ல, பெரிய மண் அகல்ல நம்ம ஏற்றி உங்களுடைய வீட்டோட நடுப்பகுதியில், மையப்பகுதியில் இதை வைங்க. வெறும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றினாலே அவ்வளவு ஒரு நறுமணம் நம்ம வீட்டில் வரும். இந்த பொருள்களை எல்லாம் நீங்கள் போட்டு ஏற்றும் போது அதாவது அந்த வாசனைக்கு அடிமையாகாதவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு வாசனை, அவ்வளவு நறுமணம். இதை வந்து சில பேர் யோசிக்கலாம், நான் இந்த வாரம் என்னால் செய்ய முடியலங்க, நான் வந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அடுத்த வாரம் நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இதை வந்து வார வாரம் வெற்றிலை தீபம் நம்ம எப்படி ஏற்றுறோமோ, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை எல்லாம் அடியோடு விரட்டி நல்ல அதிர்வுகளால் நம்ம வீட்டை நிரப்பக்கூடிய ஒரு தீபம் தான் இந்த பஞ்சகவ்ய தீபம். அதுவும் தைப்பூசத்தன்று ஹோமம் செய்த பலன் நமக்கு கிடைக்கணும்னா எல்லாம் தவறாம ஏற்றி பயனடைங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபர் எல்லாம் இந்த தீபத்துக்கு அருகில் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை மானசீகமாக முருகன் கிட்ட கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இது எல்லாம் கம்ப்ளீட்டா எரிஞ்சதுக்கு அப்புறம் சாம்பலா ஆயிடும். அந்த சாம்பலை நீங்க வந்து சிறிது நெய் கலந்து நம்முடைய நெற்றியில இட்டுக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. செடிகளுக்கு நீங்க வந்து தூவலாம். அல்லது இந்த சாம்பலை ஒரு மூட்டையாக கட்டி உங்களுடைய நிலைவாசல்ல கூட நீங்கள் கட்டி வைக்கலாம். இது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக திகழும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.